சிங்கப்பூருக்கும் ஜொகூர் பாருவுக்கும் இடையே சேவை வழங்கவிருக்கும் RTS link அதிவேக ரயில் தற்போது சிங்கப்பூரில் சோதிக்கப்பட்டு வருகிறது. ஏப்ரல் மாதம் சிங்கப்பூருக்கு கொண்டு வரப்பட்ட 4 பெட்டிகள் அடங்கிய அந்த ரயில் இன்று காலை சிங்கப்பூர் ரயில் சோதனை நிலையத்தில் செய்தியாளர்களிடம் அறிமுகம் செய்யப்பட்டது. எனக்கு பின்னால் நிற்கும் இந்த ரயில் அடுத்த ஆண்டு இறுதிக்குள் பயணச் சேவையை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ரயில் மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. அதனால் சிங்கப்பூருக்கும் ஜொகூருக்கும் இடையே 5 நிமிடங்களில் பயணம் செய்யலாம். சிங்கப்பூரின் உட்லண்ட்ஸ் நார்த்துக்கும் மலேசியாவின் புக்கிட் சாகாருக்கும் இடையே ரயில் சேவை வழங்கப்படும். ரயில் கிட்டத்தட்ட 76 மீட்டர் நீளம், 2.7 மீட்டர் அகலம். இது சிங்கப்பூரை ஏப்ரல் மாதம் வந்தடைந்தது. அதிகபட்சம் 1000 பயணிகள் வரை செல்லக்கூடிய இந்த ரயிலில் 126 சாதாரண இருக்கைகளும் 16 மடக்கக்கூடிய இருக்கைகளும் உள்ளன. சென்ற மார்ச் மாதம் தொடங்கப்பட்ட 800 மில்லியன் வெள்ளி மதிப்பிலான சிங்கப்பூர் ரயில் சோதனை நிலையத்தில் இந்த ரயில் தற்போது சோதிக்கப்பட்டு வருகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசுக்காக ரவி சிங்காரம்.